தெற்கிந்தியாவின் எல்லையில் உள்ள சிறிய கிராமம் வள்ளியூர். பசுமை நிறைந்த அந்த இடத்தில் ஒரு விசித்திரமான தடாகம், மாயக்கிணறு, கிராமத்தின் வெளியே ஒரு மரங்களால் மூடப்பட்ட இடத்தில் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பழமையான நம்பிக்கை. இந்த தடாகத்தை இரவில் பார்க்கக்கூடாது. அந்த தண்ணீரில் முகம் தெரிந்தவுடன் நீ இதை விட்டு உயிர் பிழைக்க மாட்டாங்கடோட். கிராம மக்கள் கூட அதற்கு அருகே செல்ல மாட்டார்கள். பழைய கதைகள் சொல்லப்படுகின்றன. ஒரே ஒரு பெண் வெள்ளை சேலையில் தடாகத்தில் மூழ்கி இறந்ததாம். ஆனால் அவளது ஆன்மா இன்னும் வெளியே வரவில்லை. சூர்யா பாய் ஒரு புகழ்பெற்ற விளாக்கர். அவன் பையன் ஆனா திகில் வீடியோக்களுக்கு மோகம். DarkIrulStories என்ற YouTube சேனல் வைத்து பல பேய் இடங்களைப் பற்றி வீடியோ எடுத்திருந்தான். அவனுக்கு மாயக்கிணறை பற்றிய தகவல் ஒரு பயனாளியின் கமெண்டில் கிடைக்கிறது. வள்ளியூரில் உள்ள மாயக்கிணறுக்குப் போங்க, உண்மையான திகில் கிடைக்கும். சூர்யா சந்தேகிக்காமல் கிளம்புகிறான் தனியாக. மாலை ஆறு மணிக்கு அவன் மாயக்கிணறை அடைகிறான். பக்கத்தில் ஒரு காம்பு கூட சாய்ந்துவிட்டது. பசுமைதான் எல்லாம். ஆனால் அந்த இடம் நிசப்தம். அவனது கோப்ரோ கேமரா ஓட ஆரம்பிக்கிறது. ரெக்கார்ட் செய்து பேசுகிறான். நான் இப்போது மாயக்கிணற்றை நோக்குகிறேன். இதுவரை நம்ம சேனலில் வந்த மிக அபூர்வமான இடம் இதுதான். அவன் தண்ணீரில் முகத்தைப் பார்க்கிறான். தண்ணீரில் ஏதோ நழுவி சென்றது போல் தெரிகிறது. திடீரென்று பின்னால் ஒரு குரல். தண்ணீரில் உன் முகம் தெரியுதா? சூர்யா திரும்பிப் பார்க்கிறான். யாரும் இல்லை. திடீரென்று வெள்ளை சேலையில் ஒரு பெண் தடாகம் கடந்த மரங்களுக்கு இடையில் நின்றாள். அவள் கண்கள் சிவந்தவையாக இருந்தன. அவள் மெதுவாகக் கூறினாள், நீ வந்து விட்டாயே, இப்போ போக முடியாது. மறுநாள் காலை கிராம மக்கள் வெளியே வந்தபோது மாயக்கிணற்றின் பக்கத்தில் சூர்யாவின் ஜாக்கெட் மற்றும் கோப்ரோ இருந்தது. அவனை காணவில்லை. வைக்யான் செய்ய ஒரு தொழில்நுட்ப நபரை அழைத்தனர். அதில் இருக்கும் கடைசி வீடியோ. சூர்யா தண்ணீரின் அருகே நின்று பேசுகிறான். பின்னால் வெள்ளை சேலையில் ஒரு பெண் மெதுவாக தண்ணீருக்குள் இறங்கிக் கொண்டிருந்தாள். அவள் கையில் சூர்யாவின் கையை பிடித்து இழுத்தாள். சூர்யா கத்திக்கொண்டு நீரில் விழ வீடியோ முடிகிறது. வெல்ல முடியாத மர்மம். தண்ணீரின் அடியில் வாழும் அந்த பெண் யார்? அவள் இறந்தது விபத்தா? அவளை யாராவது துரோகம் செய்தார்களா? இல்லையென்றால் ஏன் அவள் ஆண்களையே அழைக்கிறாள்? இன்னும் அந்த தடாகம் அப்படியே இருக்கு. வெள்ளை சேலையில் ஒரு பெண் இரவு பதினொன்று மணிக்கு வருவாள். தண்ணீரில் உன் முகம் தெரிந்தால் அவள் உன்னை அழைப்பாள்.